இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால் தில்லை Chidambaram Kovil தோன்றிய வரலாறு தான் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சிவபெருமானோட பக்தனாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ல ஓம் நம சிவாயன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். சிவபெருமானோட பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாயத்தலமாக தில்லை சிதம்பரம் விளங்குகிறது. ஒரு முறை பாற்கடலில் மகாவிஷ்ணு ஆதிசேஷன் மேல் படுத்துக்கொண்டு சிவபெருமான் ஆடி காட்டிய திருநடன காட்சியை கண்டு மகிழ்ந்து கொண்டிருந்தார். அப்போது ஆதிசேஷன், மகாவிஷ்ணுவை நீங்கள் எனக்கு மிகவும் கனமாக இருக்கிறீர்கள் என்றான். அதற்கு மகாவிஷ்ணு, ஆம், இருவரையும் சுமந்தால் நீ கனமாக தான் இருக்கும் என்றார். ஆதிசேஷன், இப்படி நீங்கள் மட்டும் கண்டு மகிழ்கிறீர்களே, நானும் அந்த நடன காட்சியை காண வேண்டும் என்றான். அதற்கு நீ பூமிக்கு சென்று சிவபெருமானை நோக்கி தவம் செய். ஏற்கனவே சிவபெருமானை நோக்கி வியாக்கிரபாதர் என்ற முனிவர் தவம் செய்கிறார். அவருடன் சேர்ந்து நட்பாகிக் கொள். நீங்கள் இருவரும் சேர்ந்து தவம் செய்யுங்கள். சிவபெருமான் வந்து நடன காட்சி அளிப்பார் என்று மகாவிஷ்ணு வாக்கு கொடுத்தார். ஆதிசேஷன் பூமியில் பதாஞ்சலி முனிவராக அவதரித்தார். வியாக்கிரபாதருடன் சேர்ந்து இருவரும் தவம் செய்தார்கள். இருவரின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் இருவருக்கும் நடன காட்சி அளிப்பதற்காக கைலையிலிருந்து புறப்பட்டு வந்தார். அப்போது அனைத்து கணங்களும் தேவர்களும் சிவபெருமானுடனே வந்தார்கள். அப்பொழுது எழுபத்தெட்டாயிரம் முனிவர்கள் சிவபெருமானுடனே சேர்ந்து வந்தார்கள். சிவபெருமான் பூமியில் தில்லைக்கு வந்து பதஞ்சலிக்கும் வியாக்கிரபாதருக்கும் நடன காட்சி அளித்த இடமே சிதம்பரம் ஆகும். காட்சியளித்து விட்டு கைலைக்கு திரும்பினார். அப்போது அனைவரும் சிவபெருமானுடன் வந்தார்கள். சிவபெருமான் எழுபத்தி எட்டாயிரம் முனிவர்களை பார்த்து சொன்னார், இங்கு மூணாயிரம் பேர்கள் மட்டும் இருந்து எனக்கு இங்கே பணி செய்யவும் என்றார். அப்போது எழுபத்தெட்டாயிரம் முனிவர்களில் மூணாயிரம் பேர் மட்டும் இங்கிருந்து தீட்சை பெற்று அந்தணர்களாக ஆகி நடராஜருக்கு பணி செய்கிறார்கள். இவர்கள் இன்று வரை தீட்சகர்கள் அந்தணர்களாக இருந்து சிவபெருமானுக்கு இங்கே பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அறுபத்தி அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான நந்தனர் கீழ்குலத்தில் பிறந்திருந்தார். அவர் தில்லை காட்சி காண யாரும் அனுமதிக்கவில்லை. அப்போது சிவபெருமான் அந்தணர்கள் கனவில் வந்து, நந்தனர் வருவான், அவனுக்கு காட்சி அளிக்கிறேன், அவனை அழைத்து வாருங்கள் என்றார். அவர்கள் நந்தனர் மீது சந்தேகப்பட்டு பாவமாய்விடுமோ என்று நந்தனரை தீ அக்னி குண்டத்தில் இறங்க செய்தார்கள். அப்போது நந்தனர் தீ அக்னி பாடி ஒரு அழகிய அந்தணராக மாறி வந்து சிவபெருமானை பாடி சிவபெருமானுடன் சேர்ந்து முக்தியடைந்தார். மாணிக்க வாசகர் சொல்ல சிவபெருமானே தனது கையால் திருவாசகத்தை எழுதினார். அந்தணர்கள் அதை படித்துவிட்டு இதுக்கு பொருள் என்ன என்று கேட்டார். மாணிக்க வாசகர் நடராஜ பெருமானை கையை காட்டி அவருடனே இரண்டர கலந்து விட்டார். சுந்தரர் நடராஜ பெருமானை காண்பதற்காக தில்லைக்கு வந்தார். அப்போது அவர் அடியார்களை மதிக்கவில்லை. அப்போது சிவபெருமான் தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன் என்று முதல் வரியை எடுத்துக் கொடுத்தார். அதிலிருந்து அவர் பாடலை பாட ஆரம்பித்தார். சேக்கிழார் பெருமான் அறுபத்தி மூணு நாயன்மார்களின் பெருமையை பேசும் பெரிய புராணத்தை அரங்கேற்றியதும் இங்குதான். அப்பர் திருநாவுக்கரசர் பெருமான் தில்லையில் குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால்வெண் நீரும் இனித்த முனையெடுத்த பொற்பாதம் அது காணப்பெற்றால் மனித்த பிறவி வேண்டுவதும் இம்மாநிலத்தே என்று பாடலை பாடினார்.
Chidambaram ragasiyam என்ன என்று தெரியுமா? இங்குள்ள பொற்சபையில் சிவபெருமான் நடராஜ பெருமானாக சிவகாமி தாயாருடன் காட்சியளிக்கிறார். அது உருவமாக. அருகில் சிவலிங்கமாக அருவுருவமாக காட்சியளிக்கிறார். நடராஜர் சிலையின் அருகில் நீல நிற திரையை போட்டு மறைத்து வைத்திருப்பார்கள். அதை திறக்கும் பொழுது அங்கு ஒன்றும் இருக்காது. தங்கத்தால் செய்யப்பட்ட வில்வலைகள் மட்டும் இருக்கும். அங்கு சிவபெருமான் ஆகாயமாக காட்சியளிக்கிறார் என்பதை காட்டுகிறார்கள்.
சிதம்பரம் நடராஜர் வலது கையில் எடுக்கும் உடுக்கை படைத்தலையும், இடது கை அழித்தலையும், ஊன்றிய பாதல் மறைத்தலையும், தூக்கிய கால் அருளலையும் காட்டுகிறது. சிதம்பரமே இந்த பூமியின் மையப்பகுதியாக இருக்கிறது. அதுவும் நடராஜர் கால் கட்டை விரலில் தான் அந்த பாயிண்ட் இருக்கிறது. இதுவே Chidambaram ragasiyam வரலாறாகும். நன்றி.